போற வார பிஸி. என்னத்தை படிக்கிற? என்னத்தை படிக்கிற? எந்த மூலமா அல்லாஹ் குஃபார்கள் அழிச்சானோ அதை படிக்கிற. என்ன அறிவு? என்ன அறிவு படிக்கிற? லம்மா ஜாஅத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத்தி ஃபரிஹூ பிமா இன்தஹும் மினல் இல்ம் வஹாக பிஹிம் மா கானூ பிஹி யஸ்தஹ்சிஊன். ரசூல்மார்கள் தெளிவான அத்தாட்சிகளாகிய அல்லாஹ் இடத்திலிருந்து கொண்டு வந்த செய்திகளை அவர்களிடத்துல முன் வச்ச பொழுதெல்லாம் அந்த குஃபார்களிடத்துல இருந்த ஒரு சில அறிவுகளை வச்சு அவங்க பெருமடிச்சாங்க. ஃபரிஹூ பிமா இன்தஹும் மினல் ஜஹல்னு சொல்லல அல்லாஹ் குர்ஆன்ல. என்னத? ஃபரிஹூ பிமா இன்தஹும் மினல் மினல் யாரும் இல்லையா? ஃபரிஹூ பிமா இன்தஹும் மினல் இல்ம். இல்ம், எந்த இல்ம வச்சு அவங்க சந்தோஷப்பட்டு அளவு கடந்து சந்தோஷப்பட்டு ரசூல்மார்கள் கொண்டு வந்த செய்திகளை என்ன இஸ்திஹ்ஸா, என்ன செய்யற, கேலி செஞ்சாங்களோ பரிகாசம் பண்ணினாங்களோ அந்த அதே வஹாக பிஹிம் மா கானூ பிஹி யஸ்தஹ்சிஊன், அதே அறிவை வச்சு அல்லாஹ் அவங்களை அழிச்சான்னு குர்ஆன் சொல்லுது. இந்த சிலபஸ் போட்டது 1844ல. யாருக்கு சரி இதை விட கூடுதலான தகவலிக்கா? 1844ல தான் சிலபஸ் போட்டது. போட்டது மக்களை மடையர்களா வாழ வைக்க. ஒரு சமுதாயம் ஆட்சி செய்யணும், மனிதர்கள் எல்லாம் அறியாமையில இருக்கணும், இதுக்காக வேண்டி போட்ட சிலபஸ். நீங்க நினைக்க வேணா நான் என்ன வெஸ்டர்ன் எஜுகேஷனை பத்தி அறவே தெரியாம உங்ககிட்ட வந்து பேசுறேன்னு. வெஸ்டர்ன் எஜுகேஷனை ப்ரொமோட் பண்ற 1000 பேரை கொண்டு வைங்க, நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. ஏன் இவ்வளவு காரமா பேசுறேன்டா நினைச்சு கொண்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அறவே ஒன்றுமே தெரியா, இவங்க வந்து கொண்டு தெரியாம வளர்றாங்க. மக்களை நாங்க பாதுகாக்கணும்னு ரேடியோல ப்ரோக்ராம் செய்யறார். டாக்டர் சாப் பேசுறார். என்ன சொன்ன சொல்லுங்களே, எல்லாருக்கும் தெரியுமே. ஊசடிக்க வானான்னு சொல்றாங்க. சில அறியாத மௌலைமார் சொல்றாங்க. அப்படியே சொன்ன அறியாத மௌலைமார் சொல்றாங்க ஊசடிக்க வானாண்டு, நீங்க அந்த அறியாமைக்கு பின்னால போவானாண்டாங்க. நான் கேட்கிறேன், அவரோட மஹல்லால போய் நான் சொன்னேன், அவரை தேடி போனேன், அவரோட வீட்டுக்கு ஈக்கல, அவரோட மஹல்லால சொல்லிட்டு வந்தேன், சொல்லுங்க நான் வந்துட்டு போனேன். என் போன் நம்பர் இதுதான், கால் பண்ண சொல்லுங்க, இல்லண்டா நான் கால் பண்ணி நான் ரெஸ்பாண்ட் பண்ண சொல்லுங்க. யார் அறியாமையில் இருக்கிறாங்கன்னு கேட்போம். ஏழுண்டா வெஸ்டர்ன் மெடிசின் பிராக்டிஸ் பண்ற படிக்கிற யாராவது ஒருத்தர் வரட்டும், ஒரே ஒரு மருந்துக்கு இன்கிரீடியன்ட் சொல்றதுக்கு.
அது பிசிஜியோ வேக்சினோ இல்ல அதுக்கு மேலால இவங்களோட டேப்லெட்ஸோ, இவங்க கேன்சர் பேஷனுக்கு கொடுக்கிற ஐட்டங்களோ, இல்ல சுகர் பேஷனுக்கோ கொலஸ்ட்ரால் பேஷனுக்கோ, உலகத்துல ஆக கூடுதலான மெடிசின் விற்கிறது இந்த சுகர் கொலஸ்ட்ரால் ஹார்ட் பிளாக் சொல்லி சொல்லுவாங்க. இந்த மருத்துவங்களுக்கு, இந்த பிரஷர் மாதிரி உள்ள மருத்துவங்களுக்காக வேண்டி நீங்க பாவிக்கிற ஒரே ஒரு டேப்லெட் இன்கிரீடியன்ட் உங்களுக்கு தெரியுமெண்டா வாங்க. உங்களுக்கு உள்ளடங்கிய பதார்த்தமே தெரியாம கொள்ள நாங்க அந்த பதார்த்தம் மோசம் என்று சொல்றேன்டா, நீங்க டாக்குமெண்ட் கொண்டாங்க இல்ல இது மோசம் இல்லன்னு. ஏன் பொய்ய வச்சு மக்களை மடக்க போறீங்க? ஏன் ஒரு அநியாயத்தை வச்சு மக்களை அநியாயத்துல போடுறீங்க? நான் சொல்றேன், கேன்சர் ஹாஸ்பிட்டல்ல 1000 பேர்ல 950 பேரை ஜனாசாவை அனுப்புறானே, கொண்டு தர சொல்லுங்க எங்களுக்கிட்ட, இன்ஷா அல்லாஹ் நாங்க காட்டுறோம் கேன்சர் என்னன்னு. அங்க கொண்டு போனா முதலாவது ஒரு இன்ஜெக்ஷனை பாஸ் பண்ணி விட்டுருவான், 2 மாசத்துல பாடி வெளியே போறதுக்கு. அதுக்கு பிறகு சொல்லுவான், இந்த கேன்சர் மிச்சம் ஹார்டான கேன்சர், 2 மாசத்துல ஆள் போயிட்டுரும். அது கேன்சர் இல்ல, ஆளை அனுப்புறது அவன் அனுப்பின இன்ஜெக்ஷன். ஃபர்ஸ்டா ஒரு சேலைனை பாஸ் பண்ணி கொண்டு வந்து அடிப்பான் பாட்டிலுக்கு. அதுக்கு பிறகு சொல்ற கேன்சர் கேஸ் மிச்சம் சீரியஸ், 2 மாசம் தான் டைம். சொல்ல சொல்லுங்க பாப்போம், ஒரு மெடிசினுக்கு இன்கிரீடியன்ட் அதுக்கு என்ன அடங்கின பதார்த்தம் என்ன, அடங்கு அமுத்ராவிய என்னன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஒரே ஒரு டேப்லெட்டுக்கு, ஒரே ஒரு லிக்விடுக்கு சொல்ல சொல்லுங்க, டாக்டர்ஸ் ஏத்துக்கொள்வோம். அறிவுண்டா என்ன? அறிவுண்டா? அறிவுன்றது அல்லாஹ் இடத்துல இருந்து ரசூல்மார்கள் கொண்டு வந்த செய்தி மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. மத்த எல்லாம் கலைகள் தான், அவைகளால் எந்த ஒரு உறுதியான விஷயமும் நிறுவப்பட மாட்டாது. கிட்டத்துல ஒருத்தர் ஒரு டாக்டர் லெக்சர் பண்ண கொலை சொல்லிக்கார், கொலன்னாவ ஜும்மா மஸ்ஜிதுல என்னது இங்கிலீஷ் மெடிசின் நீங்க உங்களுக்கு ஒரு ஃபேமிலி டாக்டர் வச்சுக்கோங்க, இதுக்கு நிர்வாகம் அனுமதி கொடுத்தீங்க. பெரிய ஏலான் செஞ்சு ப்ரோக்ராம், தேனுக்கு இந்த என்ன மருத்துவ சக்தி கண்டு யார் சொன்ன என்று கேட்டீங்கிற பள்ளியில, என்ன ப்ரூஃப் கேட்டீங்கிற.
அடே அல்லாஹ் குர்ஆன்ல ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ், முழு மனித சமுதாயத்தில எல்லா நோய்க்கும் அந்த மருந்து தீர்வு என்று சொல்ற குர்ஆன் ஆயத்தீக்க கொள்ள இதை விட ப்ரூஃப் யார்கிட்ட இருக்கணும்? ஏ யஹூதி கிட்ட ப்ரூஃப் எடுப்பான் எங்கட வேலைக்கு? எங்களுக்கு சர்டிபிகேஷன் தரணும் அவனா? அல்லாஹ்ட வார்த்தையில நம்பிக்கை இல்ல. நான் சொல்றேன், மருத்துவ கோணம் இதுல ஈக்கு இதுல ஈக்குன்னு சொல்றதுக்கு யூதர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் நாங்க பாவிக்கவும் படாது, பாவிக்கவும் படாது. அதை பாவிக்கிறதும் நாங்க அல்லாஹ் ரசூல எங்கட மார்க்கத்தை கொச்சப்படுக்கிறதுக்கு சமன். அவன்கிட்ட தகவலே தேவையில்லை எங்களுக்கு. கிட்டத்துல சித்த மருத்துவம் சம்பந்தமான ஒரு புக் கொண்டு 150 வருஷம் பழசீகம், இப்படி பெரட்டினா உடையிற அப்படி ஒரு புக். அதுல ஒரு அறத்த என்று சொல்லி ஒரு கிழங்கொண்ட பத்தி படிச்சேன். இந்த மஞ்சள் மஞ்சள் காக்குடு அதானே மஞ்சள் தூள் செய்யற மஞ்சள், அந்த பச்சை மஞ்சள் மாதிரி வடிவம். அப்ப அதை பத்தி தேடினா சித்த மருத்துவம் சொல்லுது 1200 வருடங்களுக்கு முன்னால அரபியர்கள் இருந்து வந்த மருத்துவம் உண்டு. 150 வருஷத்துக்கு முன்னால் உள்ள புக்ல விளங்குறீங்களா? 150 வருஷத்துக்கு முன்னால் உள்ள புக்ல எழுதிக்கிற 1200 வருஷத்துக்கு முன்னால எங்க இருந்து? அரபியர்கள்ட்ட இருந்து வந்த என்ன மருத்துவ ஐட்டம் உண்டு. அப்ப எங்க இருந்து வந்துச்சு? வரக்கா சனா மக்கி என்று சொல்லி ஒண்டிக்கிற பௌத்த துப்புரவாக்குறதுக்கு பாவிக்கிற இந்த சனா மக்கிக்கு ஆயுர்வேத வெதமஹத்தியமார் சொல்ற பேர் வந்து செனைய கொலை. நான் கேக்குறேன் எங்க இருந்து வந்துச்சு? சனா செனைய மாறிச்சு. இங்க வந்து அரபிய மருத்துவர்கள் படிச்சு கொடுத்தது அது. இந்த நாட்டோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா இந்த நாட்டுல உள்ள அந்த ஏடுகள் இருக்குது. என்ன இந்த பொஸ்கொலையா புஸ்கொலை புஸ்கொலை அந்த என்ன மரங்களோட பட்டையை வெட்டி இப்படி நெடுப்பதுக்கு இடையில இடையில ஆணி, இந்த ஆணி போடுறதுக்கு மாதிரி சில்லு போட்டு அதை நூலால் இணைச்சி அப்படி புக் செய்கிறார். நிறைய விதமாத்த மார்க்கெட் செய்கிறார். நான் ஒரு வருஷம் மிகும் வெள்ளவாயில் ஒரு விதமாத்த ஆகிறார். அவரோட 18வது பரம்பரை அவர் மருத்துவம் செய்யறார்.
அவங்க அவ்வளவு பேரும் படிச்ச புக்ஸ் தான் அவர்கிட்ட. இப்படி இப்படி அட்டி ஒரு சாதாரணமா ஒரு ரூம் ஒரு ஏரியாவை நிறைச்சி வச்சு அந்த அவ்வளவையும் ஒரு வெள்ளைக்காரன் பார்க்கணும்னு ஜெர்மன்ல இருந்து வந்து அவ்வளவுக்கும் விலை அடிச்சானா. அந்த டைம்ல சொன்னார், 10 வருஷத்துக்கு முந்தி 25 கோடி ரூபாய் விலை அடிச்சுட்டு போனான். இவன் கொடுத்தில்ல பெரிய செய்தி. இவன் பிள்ளைகள்கிட்ட வந்து கேட்டா என்ன சொல்லுவானோ தெரியா. அப்ப அவன் செல்ற காலத்தை பார்த்தா 1300 வருஷத்துக்குள்ளுக்குள்ள கேப். அவன் 18 பரம்பரை அவன் தாண்டற இடம் வந்து கிட்டத்தட்ட 1300 வருஷம் அந்த காலம் தான். கூடுதலான மருத்துவ குறிப்புகள் அவன் வாசிக்கிற, எங்களுக்கு வாசிக்கல அந்த சிங்களம். அது ஒரு ஜாதி வாக்குல எழுதிக்கிற, அதுக்குன்னு வேற பாச படிக்கணும். அதுல பாசேட அர்த்தங்களும் வித்தியாசம், அதாவது வார்த்தைகளும் வித்தியாசம். அப்ப அவன் சொல்றான் இதுல எழுதப்பட்டிருக்கிற குறிப்புகள் சொல்லி ஒவ்வொன்றை பேசிக்கொண்டு போறான். அதுல அவ்வளவு மருத்துவத்திலையும் தேனீங்க, எல்லாத்துலயும் தேன். இப்ப நான் கேக்குறேன், யார் படிச்சு கொடுத்த இவங்களுக்கு? எங்க இருந்து வந்துச்சு இந்த மருத்துவம்? இந்த நாட்டுல ஹிஜ்ரி 133 அடங்கின ஜனாசாட மீசம் கல்லிக்கு, இந்த நாட்டுல 133 அடக்கப்பட்ட கபருட மீசம் கல்லிக்கு, அது தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையத்துல சர்டிபிகேஷன் எடுத்திருக்கார் நியாஸ் மௌலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சொல்லுங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று. அப்ப இதுட ஆரம்பம் எங்கிருந்து வருது? எங்களுக்கு இவங்களோட ஸ்டேட்மெண்ட் தேவையில்ல, இவங்க எங்களுக்கு தகவல் சொல்ல தேவையில்ல. இன்றைக்கு முழு உலகமும் யூதர்களோட ஆதிக்கத்தால மிகச்ச காலம். குர்ஆன் சொல்லுது, லதுஃப்ஸிதுன்ன ஃபில் அர்தி மர்ரத்தைன் வகதைனா இலா பனி இஸ்ராயீல ஃபில் கிதாப். அவங்களோட தௌராத்திலே நாங்க முடிவு கொடுத்துட்டோம், லதுஃப்ஸிதுன்ன ஃபில் அர்தி மர்ரத்தைன், நீங்க ரெண்டு முறை இந்த பூமியில கொலப்படி செய்வீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல நீங்க இந்த பூமியில நீங்க பெரிய ஆட்டம் ஆடுவீங்கன்னு சொல்லல, பெரிய உயர்வு அடைவீங்கன்னு சொல்லல. முதலாவது சொன்னான் கொலப்படி செய்வீங்க, வலத்தஅலுன்ன உலுவன் கபீரா, அந்த கொலப்படி தான் பெரிய உயர்வா இருக்கும் உங்களுக்கு.
அது கொலப்படி. ஆனா மக்கள் பார்த்தா பெரிய உயர்வுன்னு சொல்லுவாங்க. ஓ, ஸ்கூலுக்கு போவானான்னு சொல்றான். என்னமோ ரப்புல் ஆலமீன் கிட்ட இருந்து கழட்டி எடுத்த மாதிரி, உம்மாவும் புள்ளையும் பிரிச்சு வச்ச மாதிரி. இது அவன் பிளான் பண்ணி போட்ட எஜுகேஷன் சிலபஸ். இதுல அவ்வளவுமே இருக்கிறது போய்தான். இவன் தாவரவியல் என்ன, விலங்கியல் என்ன, உயிரியல் என்ன, உயிர் சம்பந்தமான கோட்பாடு என்ன. நான் உங்கள்ட்ட சொன்னேனே, அந்த டாக்டர் என்கிட்ட பேசிக்கொண்டு போனார். நான் அவர்கிட்ட கேட்டேன், உயிர் என்றா என்ன? அவருக்கு தமிழ் வேலங்கல்ல. நான் கேட்டேன், பண பணக்கியான்னு போனாரு. அவர் பண பண பணம்னு ஒரு 5 டிப்ஸ் சொல்லிப்பார். பண பண அப்படி அப்படி சொல்லிக்கொண்டு போறார். ஒரு 5 டிப் பண பணம்னு சொல்லிப்பார். அப்புறம் என்ன சொன்ன, குரானே சந்தான் වෙන්නේ ரூஹ் කියලා. அப்ப ரூஹ் இழுத்தார். என்ன விஷயம் ரூஹண்டா என்னன்னு துப்பரவா தெரியா? கேளுங்க. கொனாங்க பாப்பா முழு எஜுகேஷன் சிலபஸ்ல இருந்து உயிரண்டா என்னண்டு எங்க யாருக்கு படிச்சு கொடுத்த? சயின்டிஸ்ட் கிட்டேயும் இல்ல, டாக்டர் கிட்டேயும் இல்ல, லாயர் கிட்டேயும் இல்ல, ஜட்ஜு கிட்டேயும் இல்ல, எவனுக்கிட்டேயும் இல்ல, PhD holder கிட்டேயும் இல்ல, மாஸ்டர் டிகிரி முடிச்சவன் இல்ல. கொனாங்க பாப்பா மேலும் உயிர் என்ற ஒரு செய்தியே இல்ல. மறுவ என்ன உடம்ப பத்தி உங்களுக்கு பேச்சு? யாருக்கிட்ட உயிர் என்ற செய்தியே இல்லையோ அவருக்கு என்ன உடம்புல பேச்சு? இதுதான் நான் சொல்றேன், செத்த பணத்தை கிழிச்சிட்டு வந்து உயிருள்ள உடம்புக்கு வைத்தியம் செய்ய வானாண்டு. விளங்குறீங்களா? நான் இப்படி பேசுறது மிச்சம் ஹார்டா எடுத்துட்டாங்க, பிரச்சனை இல்லை, எடுங்க. உங்களோட ஹார்டான அந்த உணர்வுக்கு உங்களுக்கிட்ட உள்ள ஆதாரங்களை கொணாங்க பேசுவோம். உயிர் அதான் சொல்றேன், செத்த பணத்துல விளையாடிட்டு வந்து உடம்ப பத்தி பேசி, ரத்தோட்டம் செத்த பணத்துல ஈகா, ஹார்ட் பீட் ஈகா, கிட்னி பங்கன் ஈகா, ஈரல் விஷத்தை உள்வாங்குமா, இல்லண்டா கணையத்துல இருந்து இன்சுலின் வெளியாகுமா?
எக்கனாமி தியரிய கேட்டு பாருங்க. என்னது அக்கௌண்டன்ட் மாதிரி இருப்பீங்க, இல்லண்டா காமர்ஸ்ல அட்வான்ஸ் செஞ்சவங்களா இருப்பீங்க, அப்படித்தானே இருப்பீங்க தானே மஜ்லிஸ்ல. எக்கனாமி தியரியோட ஆரம்பமே வளங்கள் எல்லாம் பற்றாக்குறை ஆயிட்டு, வளங்கள் எல்லாம் பற்றாக்குறை ஆயிட்டு மனிதர்கள் எல்லாம் கூடி போயிட்டாங்க. எனவே வளங்களை காப்பாத்தணும், வளங்களை புடிச்சு வைக்கணும். இந்த வளங்களை சிக்கனப்படுத்திய ஒரு வகையான ப்ரொடக்ஷனை உம்மத்துக்கு கொடுக்கணும். அப்படி என்ன கெமிக்கல் ப்ராடக்ட கொடுக்கணும். அப்படி சொல்றல்ல, அப்படி சொல்றல்ல. இனி வேற என்ன ப்ராடக்ட கொடுக்க போறார்? வளங்களை புடிச்சு வச்சுட்டு ப்ரொடக்ஷன் கொடுக்க போறாராம். என்னத்தை கொடுக்க போறார்? கெமிக்கலை கொடுக்கணும். வளங்கள் பற்றாக்குறையா சொல்லுங்க பாபா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ ஹுவர் ரஸாக். ரிஸ்க் அளிக்கிறவன் யாரு? அல்லாஹ். யகீன் ஈகா எனக்கும் உங்களுக்கும் ஈகா. அப்ப எக்கனாமி தியரி என்னது இது? இது குஃப்ர். அல்லாஹ்வோட குர்ஆன் சொல்லுது, வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதூன் ஃபவ ரப்பிஸ் ஸமாஇ வல் அர்த் இன்னஹு லஹக்கும் மிஸ்லமா அன்னக்கும் தன்திகூன் ஹல் அதாக ஹதீஸு தைஃப் இப்ராஹீம் அல் முக்ரமீன். அது வேற சொல்லுங்களேன். வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும், உங்களோட ரிஸ்க் இருக்கிறது வானத்துல, ஏன் பூமியில தேடுறீங்க? தியரி சரியா? என்றைக்கு எவ்வளவு மனித சமுதாயத்துக்கு தேவையோ அவ்வளவு ரிஸ்கையும் அல்லாஹ் இறக்குவான். நம்பிக்கைக்கா? குரான்ட மேல நம்பிக்கை வைக்கிறவனுக்கு எக்கனாமி தியரி பாத்திலா இல்லையா? அக்கவுண்ட்ஸ் எல்லாம் அதுக்கு போறோம். அக்கவுண்ட்ஸ் உலகத்துக்கு படிச்சு கொடுத்ததே வஹி தான். அக்கவுண்ட்ஸ் உலகத்துக்கு படிச்சு கொடுத்தது என்னது? வஹி தான். குர்ஆன் எடுங்க, குல் ஹுவல்லாஹு அஹத் எத்தனை? 1. சானிய சுனைன் 2. மா யகூனு மின் நஜ்வா ஸலாஸ 3 இல்லா ஹுவ ராபிஉஹும் 4 வலா 5 5 இல்லா ஹுவ சாதிசுஹும் 6 ஸலாஸ அய்யாமின் ஃபில் ஹஜ்ஜி வ சபஅத்தின் இதா ரஜஅத்தும் 7 சமானியத அஸ்வாஜ் 8 திஸ்அத்து ரஹத்தி யுஃப்ஸிதுன ஃபில் அர்த் 9 தில்க அஷரத்துன் சத்தமா காமிலா. 10ல எண்ணிக்கை பூர்த்தி ஆகுதுன்னு குர்ஆன் சொல்லுது. இவன் சொல்றான் 9ல பூர்த்தி ஆகுதான். எனவே தான் இவன் 9 எந்த நாளும் குழப்பம். குர்ஆன் சொல்லுது திஸ்அத்து ரஹத்தி யுஃப்ஸிதூன ஃபில் அர்த், திஸ்ஆண்டாவே பூமியில குழப்பம் தான். இதனாலதான் இவனால பூமியில குழப்பம். ஜீரோ தியரிய பத்தி பேசுவோம் வாங்க, ஜீரோ தியரிய பத்தி பேசுவோம் வாங்க. ஜீரோன்றது என்னத்துக்கு, என்னத்துக்கு தேவை ஜீரோ? ஹிஜ்ரி 1200 வரைக்கும் எந்த ஒரு பாசையிலையும் இலக்கம் மீக்கல. இலக்கம் எங்க இலக்கம் இதுதான் இலக்கம். இது எந்த ஒரு பாசையிலையும் இல்ல. எது வரைக்கும்? ஹிஜ்ரி 1200 வரைக்கும். கேளுங்க, இதுக்கு என்ன சொல்ற? இந்து அராபிய இலக்கம். அப்படியா? அப்படியா சொல்ற? இல்ல சார், என்ன இலக்கம்? எக்ஸ் போட்டு XI போட்டு, முதலாவது ஐ, அப்புறம் டபுள் I, triple ஐ, அப்புறம் வி போட்டு இங்கால ஒரு ஐ, அதுக்கு போற வி, அதுக்கு போற V1 VI, இப்படி போடுறது என்ன சொல்லுவாங்க? ரோமன் இலக்கம். இது இந்து அராபிய இலக்கம். ஒவ்வொரு பாசைக்கும் இலக்கத்தை கிரியேட் பண்ணினாங்க. இதுல ஜீரோன்ற ஒன்று உருவாக்கினாங்க. ஜீரோட சரித்திரம் 200 வருஷத்தை தாண்டாது. ஜீரோட சரித்திரம் 200 வருஷத்தை தாண்டாது. யாராவது வாங்க எங்களோட ஜீரோ தியரிய பத்தி பேசுவோம். அரபுல அஷரா என்று சொல்றதுக்கு ஜீரோ தேவையா? தேவையா? மியா என்று சொல்றதுக்கு ஜீரோ தேவையா? அல்ப் என்று சொல்றதுக்கு ஜீரோ தேவையா? சொல்லுங்களே. அஷரத் ஆலாப் சொல்றதுக்கு ஜீரோ தேவையா? மியத்து ஆலாப் சொல்றதுக்கு ஜீரோ தேவையா? தேவையில்ல. தமிழ்ல எழுதுறதுக்கு 10 ஜீரோ தேவையா? 100 தேவையா? 1000 தேவையா? தேவையில்ல. உருதுல சொல்லுங்க, 10 தேவையா ஜீரோ? என்ன 100 ஜீரோ தேவையா? ஹசாருக்கு தேவையா? 10,000க்கு தேவையா? 1 லாக்குக்கு தேவையா? 10 லாக்குக்கு தேவையா? 1 கரோடுக்கு தேவையா? இல்ல. சொல்லுங்க, இங்கிலீஷ்ல 10க்கு தேவையா? 100க்கு தேவையா? 1000க்கு தேவையா? எந்த ஒரு பாசையிலையும் ஜீரோ இருக்கல. ஏன் இந்த ஜீரோ உருவாக்கப்பட்டுச்சு? ஜீரோன்றதும் ஒரு மட்டமா மறந்துடுவானா? ஜீரோக்கு பெருமதி கண்டா 2 ஜீரோ கொண்டு ஒரு பிரமாணம் சொல்லுங்க. அதனால மேலான சகோதரர் பெரியவர்ல, மெச்ச உலகத்துக்கு படிச்சு கொடுத்தது வஹி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து.